நாங்க பாலர் முன் பாடசாலையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து தொடங்கி குர்ஆன் மதரசாவுக்கு வந்து அஹதியா, எங்கட ஸ்தாபனங்களை சொல்றேன், அஹதியாவுக்கு வந்து திரும்ப பாடசாலைக்கு வந்து பள்ளிக்கு வந்து இதுக்கு முந்தி குடும்பம், எல்லா நிறுவனங்கள் ஊடாகவும் இது போகும். அப்ப நடைமுறை சாத்தியம், சாத்தியமும் இயல்பாக நடக்கிறது. ஆள் முத்தி எல்லாம் முடிச்சதுக்கு போறோம். முத்திட்ட விளங்கு தானே, அதாவது இந்த ஓ லெவல் முடிஞ்சு ஸ்கூல்ல பாஸ் அவுட் ஓ லெவல் அப்படின்னா அடுத்த நாள் முத்தியாச்சு, ஒரு குறிப்பிட்ட ஷேப்புக்கு ஆள் உருவாகியாச்சு. இதுக்கு பிறகுதான் போய் பிடிக்கிற ஆளை திருத்த பார்க்க, இதுக்கு பிறகு போய் பிடிச்சி அவனுக்கு தர்பியத்து நிறுத்தி வரலான்னு சொல்லி சரி கஷ்டம். இப்ப அவர் ஆளுமை உருவாக்கி முடிஞ்சுது. அது பிறகு உடக்கி மருக செய்யும். ஈன தொடங்கி இருந்தால் சும்மா கட்டுறது லேசு, சும்மா கட்டுறது மட்டும்தான், உடைக்கிறேன்ற ஒன்று இல்லை, லேசு அழகா உருவாக்கி. ஆனா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து வரும். அப்பதான் இது சாத்தியமாக மாறும். இல்லாட்டி சாத்தியம் இல்லைன்னு கருத்தல்ல, இல்லாட்டி மிக கஷ்டம், சரியான சிரமம். அப்ப எனவே இந்த கது அஃப்லஹ மன் ஜக்காஹா வகது காப மன் தஸ்ஸாஹா என்று சொல்றது பெரிய ஒரு பாடத்திட்டம், ஒரு நீண்ட பெரிய ஒரு பாடத்திட்டம். அது அழகா நடைமுறைப்படுத்தினா தான் நாங்க சொல்ற இந்த மாதிரி ஆட்கள் உருவாக்குறது சாத்தியமா. இல்லாட்டி சரி சிரமம் செய்யறது, சரியான சிரமமான வேலை. இந்த கருத்தை தான் நாங்கள் சொல்ல வந்தோம். இதுக்கு மேலே எங்களுக்கு இதை போகையில அதோட விட்டுட்டு நீங்க அடுத்த பாதிக்கு வந்துடுவோம். அடுத்த பாதியை பாருங்க. கஸ்ஸபத் சமூது பிதகுவாஹ இதிம்பாச அஷ்காஹ ஃபகால லஹும் ரசூலுல்லாஹ் நாக்கத்தல்லாஹி வசுக்கியாஹ ஃபகஸ்ஸபூஹு ஃபஅக்கரூஹ. ஆனா அந்த பாதை என்ன நாங்க காண்றோம்? அல்லாஹ் அங்க சமூத் அந்த சமூகத்தை பத்தி சொல்ற, சமூத் அந்த சமூகத்தை பத்தி சொல்ற. சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, கஸ்ஸபத் சமூது பித்தகுவாஹ, சமூத் சமூகம் தன்னுடைய வரம்பு மீறிய போக்கின் காரணமாக நிராகரித்தது. கஸ்ஸபத் சமூது பித்தகுவாஹ. அது எப்படி நடந்தது? எப்படி அந்த விஷயம், அந்த நிராகரிப்பு, இந்த வரம்பு மீறிய போக்கு எப்படி அந்த சமூகத்துக்குள்ளால் உருவாயிச்சுது? அப்ப சொல்லு குர்ஆன், இதிம் பாஅஸ அஷ்கா, அந்த சமூகத்துல ஆக தரித்திரம் பிடித்த ஒருவன் எழுந்த போது, இதிம் பாஅஸ அஷ்கா, ஒரு ஆள் தான் காரணம் சொல்லு.
ஒரு ஆள் தான் குழப்பி சொல்லு. இது இம்பா அத்த அஷ்கா. மூணாவது சொல்லுது என்ன நடந்த உண்மையில, இன்னும் மூன்றாவதா சொல்லு விஷயம் என்னத்த சொல்லு. இந்த நிராகரிப்பு என்ன வடிவத்துல வந்தது சொல்லு. என்னது? ஃபகால லஹும் ரசூலுல்லாஹ் நாக்கத்தல்லாஹி வசுக்கியா. அவங்களோட தூதர், அல்லாஹ்வுடைய தூதர், அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருந்தாரு, அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை பற்றியும், நாக்கத்தல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை பற்றியும், வசுக்கியாக அதில் நீர் அருந்துவது பற்றியும் சொல்லியிருந்தார். ஃபகால லஹும் ரசூலுல்லாஹ் நாக்கத்தல்லாஹி வசுக்கியாக அப்படின்னா என்னது? நீங்க கேட்டது மாதிரி அற்புதமாக நான் ஒரு ஒட்டகத்தை உங்களுக்கு எடுத்து தந்தேன், இதுக்கு நீங்க தீங்கு விளைவிக்கிறாய் சொல்லியிருந்தார். ரெண்டாவது சொல்லியிருந்தார், அது தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான முறை இருக்கு. உங்களோட கிணற்று ஒரு நாளைக்கு அதுக்கு விட்டுரும், ஃபுல்லா அது குடிச்சிட்டு போய் மற்ற நாளுகள்ல உங்களோட மிருகங்களுக்கு நீங்க தண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுதான் அந்த சுக்கியாக கதை. ஆனா இதான் நடந்த விஷயம் இவ்வளவு. ஃபகذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها. அடுத்து பாரு, சரியா? இப்ப என்ன இதை கொஞ்சம் விலையும் பார்ப்போம் என்ன விஷயம்னு சொல்லி. முதலாவது இந்த சமூகத்துல நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சமூகத்துல நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் நீங்க மற்ற சூறாக்கள் எல்லாம் எடுத்து வாசி பாருங்க. சூரத்து ஹூத், ஷுஅரா, கமர், இந்த மாதிரி சூறாக்கள் எல்லாம் இந்த நபியோட வரலாறு வருது, பல சூறாக்கள் வருது. சரியா? எடுத்து வாசி பார்த்தால் எங்களுக்கு என்ன வழங்குண்டா, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏந்த மட்டும் சரி கவனமாக பிரச்சாரம் செஞ்சார். நல்லா விளங்கப்படுத்தி டைம் கொடுத்து இடம் கொடுத்து எல்லாமே செஞ்சார். எல்லாம் விளங்கப்படுத்தினார். அதை நாங்கள் பார்த்தா விளங்கு. கடைசிக்கு இவங்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பேசுற மெத்தடுக்கு பதில் சொல்லிக்கொள்ளே நிராகரிக்கிறது நியாயம் கொண்டோடுமே. அப்ப நிராகரிக்கல, நியாயமாக பார்த்தா இவர் நிராகரிக்கல. அப்ப ஏழாம் மட்டில் சொன்னாங்க, சரி நம்புறோம், நீங்க அற்புதம் ஒன்று செஞ்சு காட்டுறோம், அப்ப நம்புறோம். இப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி அற்புதம் ஒன்று நான் கொண்டு வந்தால் நீங்க நம்பி அதுக்கேற்ப வாழும், இல்லாட்டி மறுகா அல்லாவே புறக்கணிச்சா போயிடும். இல்ல நீங்க சர்வீஸ் கொண்டு வாங்க பார்க்க, நாங்க நம்புறோம் சரின்னு சொல்லி அதுல இந்த ஒட்டகம் வந்து ஒட்டகம் வந்தோடனே இப்படி பேசுறதுக்கு கொண்டு இல்லை தானே, அவங்க நினைச்சது மாதிரி அவங்க சொன்னது போலவே ஒட்டகம் வந்து திடீர்னு ஒட்டகம் வந்து ஓடுது. வடமையான ஒட்டகம் மாதிரி இல்லாம திடீர்னு ஒட்டகம், அதுவும் அற்புதமான ஒட்டகம். அந்த எல்லா ஒட்டகத்தை விடவும் வித்தியாசமா பார்த்தோன்னே இது நம்பிடுவான் யாரும், இது மனுஷன் செஞ்ச வேலை அல்ல என்று விளங்கி. அப்ப இப்ப என்ன செய்யணும்? இதுதானே தேவை அவங்களுக்கு, அப்படித்தானே? இப்ப நபிய இவர் நபிதான், இதுக்கு ஆதாரம் போகணும். சரி, ஆதாரத்தை காட்டியாச்சு, நம்போணும். இப்போ நம்பல, குழப்பிட்டாங்க. அப்ப என்ன காரணம்? மனசுதான் காரணம், வேறொன்று. தலை சில நேரங்கள்ல அறிவு சொன்னாலும் மனசு ஒத்துக்கொள்ளாது. அதான் இங்க நடந்தது, அப்படித்தானே? அதுதான் நல்லா இங்க உதாரணமா சொன்ன இந்த சமூகத்தை சொல்ல காரணமா இந்த முன்னால சொல்லிக்கிற ஜக்கான்ற சொல்ல உள்ளம் தூய்மைப்படுத்தணும், அப்பதான் வெற்றி கிடைக்கும் சொல்ல. அதுக்கு நல்ல உதாரணம் இந்த சமூகங்கள். அறிவு ஏற்றுக்கொள்வதற்கான எல்லா நியாயங்களையும் கொண்டு வந்தாச்சு இங்க. இப்ப மனசு சரி, சரியா? அதாவது அவங்களோட மனசு விடுகுதில்ல, நபி சொன்னதன்படி வாழுவது, தீமைகளிலிருந்து விலக்கி விலக்கி அழகா வாழுவதற்கு மனசு விடுது. குடியிலே பழகிறவனுக்கு குடிய உடையலாத மாதிரி, மத்த மத்த தீமைகளை விடையலாத மாதிரி இவங்களுக்கு விடையல அவங்களோட தீமைகள். அப்ப எனவே அவங்க நபிய தோக்கடிப்பதற்காக வீழ்த்துவதற்காகத்தான் அற்புதம் கேட்டு இல்லை, ஈமான் கொண்டதுக்கல்ல. ஆனா அவர் அற்புதத்தை காட்டிட்டார், செய்ய வரல ஈமான் கொண்டார். தானே, செய்ய வரல ஈமான் கொண்டார். அப்ப எனவே இது என்ன அல்லாஹ் சொல்ல வாரீங்க? ஒரு ஆளுக்கு அறிவுபூர்வமாக மட்டும் விஷயத்தை விளங்கப்படுத்தி வேறு மன ரீதியான ஒரு ட்ரைனிங் மோனும் அவர் தீமைகள்லேருந்து விலகணும் மாதிரி அல்லது நன்மைகளை செய்யணும் மாதிரி, அப்படித்தானே? அறிவுபூர்வமாக ஒரு ஆள் பெரிய அறிஞனாயிப்பான், நடத்தையில சைத்தானாயிப்பான். அப்படி பார்த்து இல்லையா? அப்படி நிறைய ஆள் பெரிய ஒரு ஆள், ஆனா நடத்தையில சைத்தான். சரியா? சைக்காலஜி ஃபுல்லா சும்மா அந்த மாதிரி விளங்கப்படுத்துவார். அவரே ஒரு சைக்காலஜி கேஸ், அப்படி இல்லையா? நிறைய இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அறிவுபூர்வமா சொல்ல தெரியும், ஆனால் நடத்த ரீதியாக அவருக்கு அப்படி இருக்க தெரியும், அப்படியே இல்லை ஏண்டா அப்படி ட்ரெயின்ட் ஆள் அவர். அதான் இங்க நடந்தா அறிவுபூர்வமா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி, ஒன்றுமே செய்யலை இவங்களுக்கு, ஒத்துக்கொண்டுதான் ஆகும். ஆனா அவங்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற அந்த மார்க்கத்தின்படி வாழ மனசு இல்லை. எனவே தான் அவங்க சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக வேலை செஞ்சு போனா. சரியா? அடுத்து இன்னொரு துண்டை பாருங்க. இதுல வார இன்னொரு ஆக முக்கியமான துண்டை பாருங்க. இதிம் பாச அஷ்காஹ, இது எப்படி நடந்ததுன்னா, அந்த சமூகத்தின் ஆக தரித்திரம் பிடித்த ஒருவன் எழுந்த போது, இதிம் பாச அஷ்கா அப்படின்னா என்ன கருத்து? இப்ப சாலிஹ் இஸ்லாம் இந்த ஒட்டகத்தை காட்டி இதெல்லாம் காட்டி அற்புதமெல்லாம் செஞ்சு காட்டணும்னா மக்கள் இப்ப ஒத்துக்கொண்டாங்க. இப்ப இதுக்கு எதிராக வேலை செய்யணுமே, சாலிஹ் இஸ்லாம் அவங்களுக்கு எதிராக வேலை செய்யணும். இப்போ ஒரு குரு இந்த உண்மையாகவே இதை ஏற்றுக்கொண்டு சாலிஹ் இஸ்லாத்துக்கு பின்னால போக விருப்பம் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? உடைக்கணும். அப்படித்தானே? உடைக்கிறேன்டா ஒட்டகத்தை கொண்டோ என்னத்தையும் செஞ்சு உடைக்கணும். ஒரு ஆள் தைரியமா முன்னுக்கு வரணுமே அதுக்கு. ஒரு ஆள் வந்தார், அதான் அஷ்காஹான். ஒரு ஆள் வந்தார், வந்து ஒரு குரூப்பை சேர்த்து கொண்டார். அப்படியே குரான்ல வேற ஒரு சூறால வரும், வேற சூறாக்கள் வரும், என்ன நடந்தது நான் அதெல்லாம் எடுத்து விளங்கப்படுத்தல, சுருக்கமா சொல்றேன். ஒரு குரூப்பை சேர்த்து கொண்டார். சேர்த்து ஒன்று கவனமா திட்டமிட்டு ஒட்டகத்தை கொண்டு போட்டார். இந்த குரூப் இப்படி திரியிறது சமூகத்துக்கு தெரியும். அவங்களும் என்ன செஞ்சாங்க? நல்லா கொண்டுட்டா லேசி கரைச்சல் இந்த ஒட்டகத்தாலே சாலிகள் இஸ்லாத்தாலே தைரியம் இல்லை எங்களுக்கு செய்ய, என்னையால் நடந்துருமோன்னு பயம், என்ன நடக்குன்னு பார்ப்போமேன்னு ஒருத்தன் முன்னுக்கு வந்து, இது சும்மா போய் அப்பா சாலிகள் இஸ்லாம் ஒட்டகம் அதெல்லாம் சும்மா போய் என்ன ஒரு இந்த அவர் ஒரு மந்திரத்தொண்டா காட்டி தீக்கார் சூனியமாயிக்கும், அப்படி ஒன்று நடக்காது, நான் பாருங்கிறேன், நான் கொள்றேன், என்ன நடக்குன்னு பார்ப்போமே என்று ஒரு ஆள் முன்னுக்கு வந்தார். அதோட இன்னொரு குரூப்ஸ் இன்னொரு குரூப் ஒன்று சேர்ந்து சேர்ந்து கொண்டு போட்டார். மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, நல்லா போயிட்டு அவரே கொண்டுட்டாருன்னா லேஸ், தடுக்கல, யார் பேசல, இல்லப்பா இப்படி செய்யாதீங்கன்னு போராடவோ பேசவோ ஒருத்தர் இல்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தோட இருந்த ஒரு சின்ன ஒரு குரூப் மட்டும் தான் செஞ்சுது. தடுத்தது, போராடினது, சொன்னது, உதவி செஞ்சு எல்லாம் செஞ்சாங்க. பெரிய குரூப் ஒன்று அப்படி இல்லை, பார்த்து கொண்டு அனுமதிச்சு, இன்னொரு மாதிரி சொன்னா அனுமதிச்சு பார்த்து கொண்டு. சரியா? அதுதான் இங்க நடந்த விஷயம். இப்ப நடந்தது என்னது உண்மையில? மனதுதான் இங்குள்ள சிக்கல். உள ரீதியாக அவங்க மோசமா இருந்ததுதான் இங்க நடந்த பிரச்சனை, வேறொன்று பண்ண. சரியா? இதான் அல்லாஹ் சொன்னான். கடைசிக்கு அந்த கடைசி வசனத்தை பாருங்க. ஃபகஸ்ஸபூஹு, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் நிராகரித்து அதே சொன்னான் அல்லாஹ். ஃபகஸ்ஸபூஹு, இந்த கருத்து என்ன? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஒட்டகத்தை கொண்டு வந்த ஒரு அற்புதமும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா பொய் ஒன்று, அவர் சந்திரம், அவர் ஒரு நபி அல்ல, நிராகரித்தார். அதான் ஃபகஸ்ஸபூஹுன்னு சொன்ன, அதையும் சொல்லிக் கொண்ட குர்ஆன். ஒட்டகத்தை அர்த்தம்னு மட்டுமல்ல, ஃபகஸ்ஸபூஹு ஃபஅகரூஹா, ஒட்டகத்தை மறுத்தார். எனவே பாருங்க, ஃபஅகரூஹா நிராகரித்ததன் காரணமாக ஒட்டகத்தை மறுத்தார். நிராகரித்தார், ஒட்டகத்தை நம்பவே இல்லை. ஃபஅகரூஹா அல்லாஹ் என்ன செஞ்சானண்டா, ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதன்பிஹிம். திரும்பவும் பாருங்க, ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதன்பிஹிம். இந்த பிதன்பிஹிம் சொல்ல போடாட்டி சரியா வசனம் சரியா தான். நீங்க வாட்ச் பாருங்க. இப்ப முன்னால் எப்படி இருக்குது? ஃபகத்தபு, அவரை அவர்கள் நிராகரித்தார்கள். ஃபஅகரூஹா, அதனை அறுத்தார்கள், ஒட்டகத்தை கொலை செய்தார்கள். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும், எனவே அல்லாஹ் அவர்களை அழித்து விட்டான். சரிதானே வசனம்? சரி, முன்னால் ஈக்கிதானே எல்லாம். திரும்பவும் பிதன்பிஹிம் சொன்னேன், அது இன்னொரு முறை உறுதிப்படுத்து. அல்லாஹ்க்கு அப்படி சொல்லி மட்டும் போதான், அப்படி நான் உண்மையில அநியாயம் செய்யல, அவங்களாக அழிஞ்சு கொண்டாங்கன்னு சொல்லுவோம். எனவே திரும்பவும் இன்னொரு முறை பிதன்பியும், அவங்களோட பாவத்தால தான் நான் அழிச்சேன். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதன்பிஹிம், இன்னொரு முறை நியாயமாக அவங்க தான் காரணம், நான் ஒரு வகையிலையும் அது காரணம். பிதன்பிஹிம். திரும்ப பாருங்க அடுத்த துண்டையும் ஃபசவ்வாஹா. ஃபசவ்வாஹாக்கு ரெண்டு கருத்து. ஒரு கருத்து தரை மட்டமாக்கினார், அதாவது அந்த முழு சமூகத்தை அப்படியே அழிச்சு மண்ணோடு மண்ணா போனான். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னண்டா, அரபு மொழியில இந்த சொல்லுக்கு சவா சமன் என்று கருத்து. சமன் என்று கருத்து. நான் நேரத்தோடு சொன்ன நாய்க்கு சமன் என்று கருத்து. சவ்வாகண்டா சமப்படுத்தினான். அப்படி சமப்படுத்தினான் என்ன? தண்டனை எல்லாருக்கும் சமனா கொடுத்தான். அந்த குரூப்புக்கு மட்டுமல்ல, கொண்டது ஒரு சின்ன ஒரு குரூப் தானே, அஷ்காகா தானே, ஒரு ஆள் எலும்பி ஒரு குரூப்பை சேர்த்து கொலை செய்து. அப்ப அல்லாஹ் இங்க சொல்ல வந்த சவ்வாகா எல்லாருக்கும் பொதுவாக அந்த அழிவை கொடுத்தான், எல்லாருக்கும் சமனா கொடுத்தான் என்றால் எல்லாரும் ஒத்துழைச்சு. சவ்வாகா. அடுத்தது கடைசி வசனம், ஒலா யகாஃபு உக்பா. அதன் முடிவு பற்றி, சமூகத்தின் முடிவு பற்றி அவன் பயப்படவில்லை, அல்லாஹ் பயப்படவில்லை. அப்படின்னா என்ன கருத்து? அழிக்கும் போது தண்டனையை கொடுக்கும் போது பயம் இருந்தா தண்டனையிலே மாற்றமெல்லாம் வரும், அப்படித்தானே? தண்டனையை கொடுக்கறதுக்கு ஒரு பயம் உண்டு, கொடுத்து கொள்ள பயம் வரும். அப்ப என்ன இவ்வாறு தண்டனையை குறைப்பார் அல்லது தண்டிக்க மாட்டார். என்னையாலும் ஒரு நியாயத்தை சொல்லி ஆள விட்டுருவார். பயம் உண்டு இருந்தா, இவனுக்கு தண்டிச்சா பிரச்சனை வந்துடும் சொல்லி பயம் இருந்தா அப்படித்தான் மனிதர்கள் அப்படித்தானே, பெரும்பாலும் மனிதர்கள் அப்படித்தான். அப்ப அல்லாஹ் இங்க சொல்ல வாரண்டா, அல்லாஹ் பொறுத்தவரையில அப்படி ஒரு பயம் உண்டு. எனவே கடுமையான ஒரு அழிவைத்தான் அல்லாஹ் கொடுத்தான். அது கொடுத்த அழிவு கடுமைன்னு சொல்லுவோம், அதுதான் வலா யகாஃபு உக்பாஹா சொல்லுவோம். சரியா? சரி, இப்ப கடைசியா இந்த சூரா சொல்ற ஆக அடிப்படையான கருத்துக்கள் ஒன்று என்னண்டா, நினைக்கிற நேரத்தோட சொன்ன மாய்க்கும் இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு முக்கியமான விஷயம், சமூக வாழ்க்கையை பொறுத்தவரையில அது வெற்றியின் தோல்வியும் மனுஷன் கை. ஆனா அல்லாஹ் உணர்த்தி இருக்கிற மனுஷனுக்கு. எனவேதான் மனுஷனுக்கு அல்லாஹ் மனசை கொடுத்து அதை சீர்படுத்தி நன்மை தான் தீமை தான் உணர்த்தி விட்டுட்டான். அவன்கிட்ட கையில கொடுத்துட்டான், நீயே செஞ்சு கொடு. சரியா? பௌதீக உலகத்தில் தான் அல்லாஹ் நேரடியா தலையிட்டு, அப்படித்தானே தலையிட்டு அதை சீர்படுத்துறது, ஒழுங்குபடுத்துறது, அதை இயக்குறது எல்லாம் அல்லாஹ் தலையிட்டு செய்யும். மனித உலகத்தில் அல்லாஹ் மனுஷன் கையில கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறான். அவன் செய், குழப்பம் வந்தா என்ன சொல்லாது, நீதான் காரணம். நலவு வந்தா நீதான் காரணம். பொருளாதார ஏற்றத்தாழ்வு பயங்கரமா இருந்தா அதுக்கு நீதான் காரணம். எல்லாத்துக்கும் நீதான் காரணம், நான் இல்லை. அதுக்குதானே. எனவே நான் சொன்ன கது அஃப்லஹ மன் ஜக்கா வகது காப மன் தஸ்ஸா, ஓண்ட கையில துறப்பு, நான் அல்ல. அதான் நாங்க சின்னத்துக்கு இப்படி சொல்றானே, அல்லாஹ் அவரை ஏழையா படிச்சு போட்டான், இவரை பணக்காரனா படிச்சு போட்டான். படிச்சு போடல, அது ஓண்ட சமூக வாழ்க்கையில நீ பின்பற்றின மெத்தட்டு அதான் காரணம். சரியா? சமூக வாழ்க்கையில் வார குளறுபடிக்கு, பிரச்சனைக்கு, பித்னாக்கு, குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹ்வை காட்டக்கூடாது, மனுஷனைத்தான் காட்டக்கூடாது என்ற உண்மையைத்தான் இந்த சூரா எங்களுக்கு அழகா சொல்லிச்சு. அப்ப நாங்க சொன்னோமே முன்னால சூரத்துல் ஃபஜ்ர்ல என்ன சொன்னோம்? அல்லாஹ் கடைசியா முடிக்கும் போது அந்நஃப்சுல் முத்மஇன்னா, இதைத்தான் இலக்காக கொண்டு தர்பியத்தை கொடுக்கும், பயிற்றுவிக்கும். அப்படி பயிற்றுவித்து இந்த நஃப்சுல் முத்துமைன்னாவை அடைந்து கொண்டால் இப்பதான் வெற்றின்னு சொல்லும். சரியா? அதைத்தான் இந்த சூறாவை சொல்லி முடியும். வெற்றிக்கான வழி இதுதான் சொல்லி முடியும். சூரத்துல் பலதுல நாங்க பார்த்தோம், ஞாபகம் இருந்தா, சமூகத்தில் அடிமட்டத்தில் இருக்கிற ஆக்களை மேல தூக்கி விடுவதற்காக ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை கொண்டு போகணும். ஃபலக்கு தஹமல் அக்கபா சொல்ல, மலையில ஏறுற மாதிரி, அது கணவாய் இல்ல ஏறுற மாதிரி ஒரு கடினமான ஒரு வேலை, அந்த போராட்டத்தை கொண்டு போகணும் சொல்லிச்சு. சரியா? எப்படி கொண்டு போற அந்த போராட்டத்தை?
இந்த மெத்தட் சூரத் ஷம்ஸ் சொன்ன மெத்தட், கம்யூனிசம் சொன்ன மெத்தட்லேயே அல்ல. சரியா? இராணுவ புரட்சியின் ஊடாக அல்லது இரத்த புரட்சியின் ஊடாக ஒரு பெரிய சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வை நீக்கி ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்கிவிட முடியும்னு அவங்க சொன்னாங்க. குர்ஆன் சொல்றது இந்த மெத்தட், சூரத்து ஷம்ஸ் சொன்ன மெத்தட் ஆனா சாதிக்கலும். இதுதான் இந்த சூரா சொன்ன கருத்து. இப்ப நாங்க அடுத்த சூறாக்கு வரோம்.